ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி என்னோடய சேனல் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வாழைப்பழ பணியாரம் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பொதுவாக எங்கள் ஏரியா சைடு கல்யாண வீட்டில் பண்ணுவாங்க. கல்யாண டைமில் பொண்ணு வீட்டில் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுத்து விடுவாங்க. ஸோ அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பணியாரத்துக்கு முதல்ல நல்லா பழுத்த 3 வாழைப்பழத்தை எடுத்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதோட 3 முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இது மேக்ஸிமம் கையிலேயே பிணைய பாருங்கள். இதை நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் இதோட அரை டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தோசை இட்லிக்கெலாம் போடுவோம்ல அந்த உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம 200 கிராம் சீனியை சேர்த்துக்கலாம். நான் இப்போ 400 கிராம் மைதா மாவு சேர்க்க போகிறேன். 400 கிராமுக்கு 200 கிராம் சீனி கரெக்டாக இருக்கும். சீனியை சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, சீனி நல்லா கரையிற அளவுக்கு. இந்த அளவுக்கு சீனி நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதோட நம்ம இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு ஒரு தேங்காவை நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் சேர்த்த பால் வந்து தண்ணி சேர்க்காத கட்டிப்பால். தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இப்போ மாவு சேர்த்துக்கலாம். மொத்தம் 400 கிராம் மாவை மொத்தமாக சேர்க்காம 200 200 கிராம் மாவாக சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்து பெனையில் கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம தேங்காய் பால், இது வந்து தண்ணி சேர்த்த தேங்காய் பாலை இப்போ இடையில கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மிச்ச தேங்காய் பாலை அப்படியே மொத்தமாக இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக பேலன்ஸ் உள்ள 200 கிராம் மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக நம்ம ஒரு 10 ரூபா அமுல் ஸ்ப்ரே மாவு பாக்கெட்டை அப்படியே இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக மாவோட பதம் இப்படி தான் இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதை நம்ம இப்போ ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு ஊற வச்சு 1 ஹவர் ஆச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பனியத்தை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மாவு ஊற்றணும். மாவு ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் வெந்து வரும். இதே பனியத்தை நீங்கள் தோசைக்கல்லில் பொரிக்கிறதா இருந்தாலும் பொரிச்சுக்கலாம். இப்போ கீ சைடு பனியை வெந்துருச்சான்னு பார்க்கணும். கீழே அப்பாம்மா வந்துட்டாலே பனியை வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம பனியத்தை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடையில் பார்த்து பொறுமையாக 2 கரண்டி வச்சு திருப்பி போடுங்க, இல்லாட்டி பனியம் பிஞ்சிரும். இப்போ பனியை வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பாருங்கள். அழுத்தம் கொடுத்து பார்க்கையில உள்ளே இருக்க மாவும் வெளியே வரலை அப்படின்னா பனியை வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதான், ராம்நாடு ஸ்டைலு கல்யாண பணியாரம், வாழைப்பழ பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பிரித்து பார்க்கையில உள்ளே எந்த அளவுக்கு நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் my video. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.